JUST NOW SALEM நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம்.
ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்க இந்த நிலையில நம்ம JUST NOW சேலமை இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நேயர்களுக்கும் அண்ட் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.
Happy new year. And இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல மறக்க முடியாத நினைவுகளை நம்ம கடந்து வந்திருக்கோம்.
அப்படி நம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம மறக்க முடியும் இப்போ வரைக்குமே ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நினைவுகளை பற்றி தான் இந்த தகவலை இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல பல அரசு அதிகாரிகளுமே புதுசாக பொறுப்பேற்றிருக்காங்க.
ஆமாம் ஜாகவின், நம்ம சேலத்திலே வந்து பார்த்தோம்னா கார்பரேஷன் கமிஷனர் கிறிஸ்துராஜ் அவர் வந்து பணிமாற்றம் செய்யப்பட்டு இப்போ வந்து பாலச்சந்தர் அவர் வந்து பொறுப்பேற்று நல்லா சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேலம் கமிஷனர் இதுக்கு முன்னாடி இருந்த நஜ்முல் ஹோடா அவர் பணிமாற்றம் செய்யப்பட்டு இப்போ விஜயகுமாரி மேடம் அவங்க இப்போ வரைக்குமே சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சராக இருந்த கட்கன் அவர்களுடைய பேத்தியான ராஜேஸ்வரி அவங்களுமே இந்த ஆண்டு தான் டிஐஜியா, அதாவது சேலம் சரக டிஐஜியா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க.
ஸோ நம்ம சேலம் மாவட்டத்தில் ஃபோர் ஜி தாங்க இருந்தது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து ஃபைவ் ஜி வந்து ரிலையன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா நம்ம ஏர்டெல், ஜியோ இவங்க எல்லாமே வந்து ஃபைவ் ஜிக்கு அப்டேட்.
அண்ட் அதே மாதிரி ஜியோ ஏர் ஃபைபருமே இந்த இயர் தான் லான்ச் ஆச்சு.
ஜெகவின், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் நம்ம பிரதமர் மோடி தொடங்கி வச்ச வந்தே பாரத் ட்ரெயின் வந்து அறிமுகப்படுத்திருக்கு. அந்த ட்ரெயின் நம்ம சேலம் வழியாக போகுதுங்கிறத விட நம்ம சேலமில் நிற்குது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாகவே ஃபீல் பண்ணுறோம்.
ஆமாம் ராம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில் சேவை சென்னை சென்ட்ரல்லேருந்து கோவைக்கும், கோவையிலேருந்து சென்னை சென்ட்ரலுக்கும், அதே மாதிரி கோவையிலிருந்து பெங்களூருக்கும், பெங்களூர்லேருந்து கோவைக்கும் இந்த ரயில் சேவை நடத்துகிறாங்க. முக்கியமான விஷயமே இந்த ரயில்கள்லாம் நம்ம சேலம் வழியாக போகிறதுனால சேலம் மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
அதுவும் சேலம் ஜங்ஷனில் நிற்கிறதுனா நம்ம சேலம் மக்களுக்கு இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் ராம், இந்த ஆண்டு தான் நம்ம சேலத்தில் விமான சேவை தொடங்கியிருக்காங்க.
ஆமாம் ஜெகவின், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் நம்ம சேலம் எம்பி எஸ்ஆர் பார்த்திபன் அவருடைய தொடர் முயற்சியால் இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம சேலம்ல வந்து விமான சேவை தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, முன்ன வந்து பார்த்தோம்னா சேலம் டு சென்னை அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம சேலம் டு பெங்களூர், கொச்சின், ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிட்டு பல ஊர்களுக்கு வந்து போயிட்டுருக்கு.
அண்ட் நம்ம சேலம் மக்கள் எல்லாருமே இந்த ஆண்டாவது விமான சேவை இரவு நேரங்கள்லையும் நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க.
ஸோ அப்படி நடந்தால் நல்லா தான் இருக்கும். இதே சந்தோஷத்தோட இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ரயில் சேவை, விமான சேவை இதெல்லாம் தவிர்த்து இதெல்லாம் விட நம்ம சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் வந்து கும்பாபிஷேகம் இந்த வருஷம் தான் நடந்துச்சு.
ஆமாங்க ராம், அதாவது ஐநூறு ஆண்டுகள் பழமை பெற்ற நம்ம கோட்டை மாரியம்மன் கோயில் சேர மன்னரோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அது வந்து கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் திருப்பணியிலிருந்து இப்போ வந்து அதோடைய அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அதோடைய கும்பாபிஷேகம் நடந்தது.
அதுவும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டுற விதமாக நம்ம சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் வாசல்லே வந்து பார்த்தோம்னா இஸ் இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து வந்த பொதுமக்கள் எல்லாருக்குமே தண்ணி பாட்டில் கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்கள உபசரிக்கிறதா இருக்கட்டும், அது வந்து வேறு லெவலில் பண்ணாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம்.
இது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி தர நிகழ்வுன்னே சொல்லலாம்.
இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு இருந்தேன் நம்ம சேலம். எந்த இடத்துல சோகமானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சேலம் மேட்டூரில் வந்து தண்ணி கம்மியானது தான் ரொம்பவே சோகமான விஷயம்னு சொல்லலாம்.
ஆமா ராம், கிட்டத்தட்ட ஜூன் பன்னெண்டாம் தேதி திறக்கப்பட்ட அணை, அதாவது ஜூன் பன்னெண்டாம் தேதி முதலமைச்சரால் தொடக்கப்பட்ட இந்த அணையால டெல்டா மாவட்ட விவசாயிகள் ரொம்பவே வந்து ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா கர்நாடகால இருந்து போதிய நீர்வரத்து நமக்கு வராதனால டெல்டா, அதாவது நம்ம மேட்டூர் அணையானது ரொம்பவே நீர்வரத்து கம்மியாக காணப்பட்டுச்சு.
அதாவது அந்த நீ நம்ம மேட்டூர் அணை இருக்குது இல்லையா, அந்த அணைக்கு கீழே வந்து சர்ச்சு, நந்தி சிலை இதெல்லாம் இருந்தது. பல ஆண்டுக்கு அப்புறம் இப்போ தண்ணி வத்தினதுனால அந்த நந்தி சிலை, அந்த சர்ச்செல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
இதை பார்க்கறதுக்காகவே பல சுற்றுலா பயணிகள் அங்கே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ராம், இந்த வருஷம் நம்ம சேலத்துல பருவமழையானது ரொம்பவே ஒரு குறைவாக காணப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம், இயல்பாக பெய்யக்கூடிய பருவமழை வந்து பார்த்தோம்னா எப்பயுமே அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வந்து மழை பெய்யும். ஆனால் இந்த ஆண்டு வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர் தான் வந்து பெஞ்சிருக்கு. இவ்வளோ மழை பெஞ்சது இல்லையா, அதனாலே வந்து பார்த்தோம்னா தக்காளி விளைச்சல் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதனால் தக்காளியோட விலை வந்து பார்த்தோம்னா தங்க அளவுக்கு ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
அதே மாதிரி ராம், பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு விற்க வேண்டிய தக்காளி வந்து நூறு ரூபாய் வரைக்கும் வித்துறதுனால நம்ம க தமிழக அரசு கூட்டுறவு சங்கத்தால் வந்து தக்காளி வந்து மலிவு விலையில வந்து விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராம், இந்த வருஷம் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நம்ம சேலம் மாவட்டத்துக்கு வந்து பல புதிய திட்டங்களை வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு.
ஆமாம், நம்ம சேலமில் வந்து பார்த்தோம்னா இப்போ ஈரடுக்கு பேருந்து நிலையத்தையும் கொண்டு வந்தாங்க.
அதே மாதிரி வ உ சி மார்க்கிங் மார்க்கெட்டையும் கொண்டு வந்தாங்க.
அதே மாதிரி பெரியார் பேரங்காடியும் கொண்டு வந்தாங்க.
அதே மாதிரி சட்டக்கல்லூரியும் கொண்டு வந்தாங்க.
அதே மாதிரி நேரு ஸ்டேடியமும் கொண்டு வந்தாங்க.
இது மட்டும் இல்லாமல் சேலம்ல மல்டி லெவல் கார் பார்க்கிங் கொண்டு வந்தாங்க.
ஸோ சேலமில் இன்னும் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும் ஜெகவேன், நம்ம சேலம் அப்படின்னாலே மாம்பழம் தான் பேர். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம சேலம் அப்படின்னாலே ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. ஸோ அதை அங்கீகரிக்கும் வகையாக நம்ம சேலம் குரங்கு சாவடி இருக்க சேகோசார் நிறுவனத்துக்கு வந்து மத்திய அரசு வந்து புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. நம்ம சேலம் அப்படின்னாலே எப்பவுமே மாம்பழம் தான் ஃபேமஸ். இப்போ வந்து பார்க்கும்போது ஜவ்வரிசி ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சே மத்திய அரசு வந்து பார்த்தோம்னா நம்ம சேலம் தயாரிக்கக்கூடிய ஜவ்வரிசிக்கு வந்து புவிசார் குறியீடு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
மரவள்ளி கிழங்கு விவசாயிகள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
அதுவும் இல்லாமல் செப்டம்பர் ரெண்டு அது வந்து என்னாலேயும் நம்ம சேலம் மக்களால் யாராலையுமே ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை ராம், அது எனக்கு தெரிஞ்சு அது என்னன்னு சரியா சொல்ல தெரியல.
ஸோ நம்ம செப்டம்பர் ரெண்டு தான் நம்ம சேலத்தில் வந்து ஹாப்பனிங் ஸ்ட்ரீட் வந்து நடந்துச்சு. கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கும் மேலே மக்கள் வந்து அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நானும் கூட அதில் தான் கலந்துக்கிட்டேன். செம்மையாக இருந்துச்சு அந்த ப்ரோக்ராம்.
ஆமாம் ராம், அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தர விஷயம் தான். ஆனால் அந்த நிகழ்ச்சி நடத்தினவங்க மேலே வந்து சில வழக்குகள் போடப்பட்டுச்சு. அண்ட் அந்த நிகழ்ச்சியில் வந்து பல சர்ச்சைகளுமே ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க.
அதுதான் அந்த நிகழ்ச்சியில் ஒரு வருத்தம்னு கூட சொல்லலாம். அதாவது இன்னொரு விஷயமும் நம்ம சேலத்தில் வந்து மறக்க முடியாத விஷயம்னு சொல்லலாம். அதாவது நம்ம கிரிக்கெட்டில் வந்து வேகமாக பந்து வீசுவார் நெட்டி நடராஜன். அதாவது அவர் சொந்த ஊர் நம்ம சேலம் தான். அவருக்கு சொந்த ஊரான சின்னப்பம்பட்டியில் வந்து பார்த்தோம்னா அவர் சொந்தமாக ஒரு கிரவுண்டே ஓப்பன் பண்ணி கிரிக்கெட்டுக்காக அந்த கிரவுண்டு அவர் விட்டுருக்காரு. ஸோ அந்த கிரவுண்டில் யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொல்லி தெரியுமா?
ஆமாம் ராம், இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சினிமா நட்சத்திரங்கள் யோகி பாபு, புகழ் அண்ட் அது போக கிரிக்கெட் வீரர்கள் வந்து தினேஷ் கார்த்திக், இந்த மாதிரி பல கிரிக்கெட் வீரர்களுமே கலந்துக்கிட்டாங்க.
ஸோ இது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு இருக்கிற எல்லா நம்ம சேலம் யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு சீன் அப்படின்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, டிஎன்பிஎல் கிரிக்கெட் மேட்ச் வந்து தொடர்ந்து இரண்டாம் ஆண்டு வந்து நம்ம சேலம் வாழப்பாடி கிரவுண்டில் வந்து இது நடந்துச்சுங்க.
மாவட்டத்தில் பல முக்கிய நிகழ்வுகளில் கலந்துக்கு வந்த முதலமைச்சர் வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்க மாடர்ன் தேட்டர் ஆர்ச் முன்னாடி போய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாராம். அந்த செல்ஃபியை வந்து சமூக வகை வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்துக்கிட்டு அது ஒரு முக்கியமான நிகழ்வுன்னு பதிவிட்டிருக்காரு.
ஆமாம், அந்த புகைப்படம் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் என்னென்னா இப்போ கொஞ்சம் சமீப காலமாக வந்து அந்த ஆர்ச்சி கிட்ட வந்து ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்திட்டாங்க.
அதாவது ராம், நம்ம சேலம் பெரியார் பல்கலைக்கழகம்னாலே ஒரு தொடர் சர்ச்சையிலேயே வந்து இருக்கிறாம்.
ஆமாம் ஜெகவின், அதுவும் இந்த ஆண்டு வந்து பார்த்தோம்னா பெரிய சர்ச்சைக்குள்ளாயிடுச்சு. அதாவது நம்ம பெரிய சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் ஜெகநாதனே கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்காரு இந்த ஆண்டு தான்.
அண்ட் அதுக்கான சோதனையுமே இன்னும் நடந்துட்டு இருக்கு. பல மர்மங்களும் உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
நம்ம சேலத்தில் நடந்த இன்னொரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜெகவின், நம்ம சேலம் ஜிஹெச்சில் வந்து பார்த்தோம்னா திடீர் தீ விபத்து வந்து ஏற்பட்டுருச்சு.
ஆமா ராம், இதுல வந்து இந்த தீ விபத்துல அந்த அந்த நேரத்தில் அங்க இருந்த நோயாளிகளை வந்து பல மருத்துவ வேறு மருத்துவமனைகளுக்கு வந்து மாத்தி அமைச்சாங்க.
ஆமாம், வேறு மருத்துவமனைகளுக்கும் அடுத்தடுத்த வார்டுக்கும் மாற்றி அமைக்கப்பட்டாங்க. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு நோயாளி வந்து உயிரிழந்தது வந்து ரொம்ப சோகத்தை ஏற்படுத்திருச்சு.
சேலம் ஏற்காட்டில் வந்து ஒரு சோகம் தரும் விஷயம் நடந்துச்சு. என்னன்னா, நம்ம சேலம் ஏற்காட்டில் வந்து இந்த ராட்டம் சுத்திட்டு இருக்கிறப்போ ஒரு சுற்றுலா பயணிகளை இரண்டு பேர் வந்து அதுல இருந்து கீழே விழுந்துட்டாங்க.
ஆமாம், அந்த விஷயம் வந்து ரொம்பவே இதாக இருந்துச்சு. ராட்டனம் வந்து எல்லாருமே ஒரு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கும்போது திடீர்னு அதுலேருந்து ரெண்டு பேர் வந்து கீழே விழுந்துட்டாங்க. ஸோ ஒருத்தர் வந்து சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்துட்டார், இன்னொருத்தர் வந்து காயம் அடைஞ்சிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த ராட்டனத்தோட உரிமையாளர் வந்து கைதும் பண்ணிட்டாங்க. ஆமாம், நம்ம சேலத்தில் வந்து நிறைய விபத்துகள் ஏற்பட்டு இருந்துச்சு. அதாவது வந்து பக்கமாக வந்து பார்த்தோம்னா அந்த சர்க்கார் கொல்லப்பட்டியில் வந்து பார்த்தோம்னா இந்த பட்டாசு ஆலயம் விபத்து அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவை ஏற்படுத்திருச்சு.
ஆமா ராம், இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று பேர் வந்து சம்பவ இடத்துல உயிரிழந்துட்டாங்க. மருத்துவமனையில வந்து ஒரு ஆறு பேர் சிகிச்சை பெற்றுட்டு இருந்தாங்க. அவங்களுமே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாங்க ராம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேலம் மக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கான விஷயமும் இந்த ஆண்டு நடந்திருக்கு. அதாவது நம்ம சேலம் கருப்பூரில் வந்து பார்த்தோம்னா ராஜம் தேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஸ்க்ரீன் தேட்டரும் வந்து திறந்திருக்காங்க. ஸோ அதனால் பொழுதுபோக்கு கொஞ்சம் பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம ராம், நம்ம ஜங்ஷன் ரோட்டை வந்து கீர்த்தனா ரமணா தேட்டருமே மறுசீரமைச்சு திறந்திருக்காங்க.
சேலத்தில் சுற்றுலாத்தலத்திலே ரொம்ப முக்கியமான நம்ம ஏற்காட்டில் வந்து பார்த்தோம்னா கன்னங்குறிச்சியை சேர்ந்த ராஜேஷ் அவர் வந்து பார்த்தோம்னா இரண்டாவது முறையாக பேராக் ரைடிங்லேயே நம்ம ஏற்காட்டிலேருந்து சேலம் வரைக்கும் பறந்தே வந்து கீழே இறங்கியிருக்காருங்க.
அதே மாதிரி ராம், நம்ம சேலம் உயிரியல் பூங்கால சுற்றுலா பயணிகளை வந்து கவரும் விதமாகவும் அவங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதமா மகிழ்ச்சி தரும் விதமாகவும் சைக்கிள் சேவையை அறிமுகப்படுத்தி ரொம்பவே ஒரு பசுமையை காப்பாற்றும் விதமாக பண்ணாங்க.
ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன். ஸோ வந்து அந்த பார்க்கை ஃபுல்லாக சுற்றி பார்க்கறதுக்காக சைக்கிளையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
திமுகவுடைய இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாடு வந்து இந்த வருஷம் நடக்கதா இருந்துச்சு, டிசம்பர் பதினேழாம் தேதி நம்ம சேலத்துல.
ஆமாம், நம்ம சே நம்ம சேலமில் வந்து பதினேழாம் தேதி நடக்க இருந்த இந்த மாநாடு வந்து ஒத்திவைக்கப்பட்டது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னையில் மழை காரணமாக இந்த பதினேழாம் தேதி நடக்க இருந்த மாநாடு வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டது. சரி, அதுக்கப்புறம் அந்த மாநாடு நடக்க இருக்க நிலையில் வந்து பார்த்தோம்னா நெல்லை தூத்துக்குடியில் வந்து மழை காரணமாக வெள்ளம் காரணமாக இருந்ததுனால வந்து இப்போ வந்து தேதியை குறிப்பிடாமலே அது வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆனா மாநாட்டு பந்தல் வந்து ஒரு பிரம்மாண்டமான நிலையில ரெடியா இருக்கு.
அதே மாதிரி அதிமுகவில் வந்து பார்த்தோம்னா பொதுச் செயலாளராக முன்னாள் முதலமைச்சர் ப எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டிருந்த நிலையில் நம்ம சேலம் வரும்போது அவருக்கு வந்து உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அண்ட் இந்த வருடம் தேர்தல் பணிக்காக புதிய வாகனம் ஃபோர்ஸ் அர்பானியாங்கிற ஒரு ஃபோர்ஸ் அர்பானியாங்கிற ஒரு வாகனம் வாங்கி தேர்தல் பணிக்காகவே பயன்படுத்த ஆரம்பிச்சாரு.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து பார்த்தோம்னா விபத்து சாலை விபத்துகள் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வர ஆண்டுகள் வந்து பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் சாலை விபத்துகளே இல்லாத மாவட்டமாக மாற்றுங்கிறதுக்கு நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்.
அண்ட் நம்ம சேலம் மாவட்டத்தில் பல புதிய திட்டங்கள் வளர்ச்சி பணிக்காக பல பல விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம JUST NOW சேலமுமே இந்த வருஷம் தான் ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராமில் அச்சீவ் பண்ணியிருக்கோம். அண்ட் அதுக்கு இன்னும் மென்மேலும் வளர உங்களோட ஆதரவு தேவைப்படுது. அண்ட்
இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சேலம் மக்கள் தான். ஸோ தொடர்ந்து எங்களை வந்து உன் நிறைய விஷயங்களை சேலத்தை பற்றி தெரிஞ்சுக்க எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். இது JUST NOW SALEM, இது சேலத்தின் குரல். உங்கள் ஊர் உங்கள் செய்தியை தெரிந்து கொள்ள எங்கள் பின் தொடருங்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.